தங்கள் குழந்தையை கர்த்தருக்கு அர்ப்பணிப்பதே குழந்தை பிரதிஷ்டை. 40 நாட்களுக்கு பின் இயேசுவை எருசலேம் தேவாலயத்திற்கு கொண்டு போனார்கள். நீங்களும் இந்த குழந்தையை கர்த்தருக்காக பிரதிஷ்டை செய்ய கொண்டு வந்திருப்பதன் மூலம் கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசத்தை காண்பிக்கிறீர்கள். அத்துடன் இக்குழந்தை கிறிஸ்துவை அறிந்து கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ வேண்டும் என்கிற விருப்பத்தை தெரிவிக்கிறீர்கள். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். எல்லாரும் எழும்பி நின்று மார்க் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 13லிருந்து 16 வசனங்கள் வரைக்கும் வாசிக்க கேட்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 13லிருந்து 16 வசனங்கள்.
அப்பொழுது சிறு பிள்ளைகளை அவர் தொடும்படிக்கு அவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்தவர்களை சீஷர்கள் அதட்டினார்கள். இயேசு அதைக் கண்டு விசனமடைந்து, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடங்கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. எவனாகிலும் சிறு பிள்ளையைப் போல் தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி அவர்களை அணைத்துக் கொண்டு அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்தார்.
Praise the Lord. எல்லாரும் உட்காரலாம். மகிழ்வோ மகிழ்வோ தினமாக மகிழ்வோ, இயேசுராஜன் நம் சொந்தமாயினார். மகிழ்வோ மகிழ்வோ தினமாக மகிழ்வோ, இயேசுராஜன் நம் சொந்தமாயினார். இந்த பாதத்தின் சொந்தக்காரர் எந்த உள்ளத்தில் சொந்தமானாரே. இந்த பாதத்தின் சொந்தக்காரர் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கோ அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்று தமது ஜீவனை.
கிருபை ஈவாக கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த இந்த குழந்தையை பயத்திலும் பக்தியிலும் கர்த்தருக்காக வளர்ப்பீர்களா? ஆமென். எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கலாம். எல்லாரும் தயவு செய்து முழங்கால் போடுங்க. அன்றைக்கு இயேசுவை சிமியோன் கரத்தில் ஏந்தி கொண்டு தேவாலயத்தில் ஆசீர்வதித்தது போல இந்த நாட்களிலும் ஊழியக்காரனாய் நான் ஆண்டவரே கரத்தில் ஏந்தி கொண்டு கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து நான் ஆசீர்வதிக்கிறேன். இக்குழந்தை சரீர வளர்ச்சியிலும் ஞானத்திலும் அறிவிலும் தேவ கிருபையிலும் தேவ தயவிலும் நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைவாளாக. இந்த குழந்தை கிருபை பெற்றவளாக, ஆசீர்வாதமுள்ள மகளாக, சபைக்கு ஆசீர்வாதமாக, குடும்பத்திற்கு ஆசீர்வாதமாக, ஒரு தெபராளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் வாழ்த்துகிறேன் ஆண்டவரே. இந்த நாட்களிலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், பருவ வளர்ச்சியிலும் கிருபைகளையும் வளர்ச்சிகளையும் தருவீராக நாங்கள் செபிக்கிறோம். நன்மையான ஈவாகிய ஆண்டவரே ஞானத்தை இந்த நாட்களில் நீர் கட்டளையிடுவீராக நாங்கள் செபிக்கிறோம். இரட்டிப்பான நன்மை இந்த பிள்ளைக்கு நீர் கொடுப்பீராக நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து நாங்கள் ஆண்டவரை சபையாக, ஆண்டவரை விசுவாசிகளாக இந்த பிள்ளையை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே சிமியோன் கரத்தில் ஏந்தி கொண்டு ஆசீர்வதித்தது போல ஆண்டவரே இந்த நாட்களிலும் கூட கர்த்தருடைய கரத்தில் ஏந்தி கொண்டு நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே கிருபை பெற்ற பிள்ளையாக ஆண்டவரே ஆசீர்வாதமுள்ள மகளாக வாழ வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவனுடைய ஊழியக்காரனாய நான் இந்த குழந்தைக்கு தேவனுடைய பெற்றோரின் விருப்பப்படி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஐடா யாழிசை என்று பெயர் சூட்டி ஆசீர்வதிக்கிறேன். ஆமென். எல்லாரும் கரங்களை தட்டி வாழ்த்துவோம். எல்லாரும் கரங்களை இவர்களுக்கு நேராக நீட்டி சொல்லி, அன்பின் தகப்பனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இவர்கள் இது முதல் கர்த்தருடைய சந்ததி எனப்படுவார்களாக. எல்லாரும் எல்லாரும் ஸ்தோத்திரம் சொல்லிட்டு, இது முதல் இவர்கள் கர்த்தருடைய சந்ததி எனப்படுவார்களாக. ஆமென். இவர்கள் கர்த்தருடைய பிரசன்னம் இவர்கள் மேல் இருப்பதாக சொல்லி நான் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரம். இந்த நாட்களில் எசேக்கியேல் 34:29 படி இவர்களுக்காக ஒரு கீர்த்தி பொருந்திய ஒரு நாற்றை எழும்ப பண்ணுவேன் என்று சொன்ன தேவன் கீர்த்தி பொருந்திய ஒரு நாற்றை எழும்ப பண்ணினதுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய பிரசன்னம் இவர்கள் மேல் இருப்பதாக இந்த நாட்களில் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்திரம். அப்பா, வானத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களாலும் பூமியில் உண்டாகும் ஆசீர்வாதங்களாலும் கர்த்தர் இவர்களை ஆசீர்வதிப்பாராக என்று நான் ஜெபிக்கிறேன். இந்த நாட்களில் இவர்கள் ஆண்டவரை சபைக்கு ஆதாரமாக, சத்தியத்திற்கு ஆதாரமாக, தூணாக இந்த நாட்களை வழங்க வேண்டும் என்று நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளையை வளர்க்கும்படியாக ஞானத்தை தருவீராக. நன்மையான ஈவாகிய பூர்ணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறேன் என்று சொன்னீங்களே, இந்த நாட்களிலும் கிருபையாய் இவர்களை இணைத்தீர், கிருபையாய் இவர்களை ஆசீர்வதித்தீர். இந்த நாட்களிலும் கூட ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம். நல்ல ஒரு அழகான ஆண்டவரே பெண் குழந்தையை பெற்றெடுக்க நீர் கிருபையை கொடுத்தீர் ஆண்டவரே. இந்த நாட்களிலும் தேவனுடைய சபையிலே தேவனுடைய ஆராதனையிலே பிரதிஷ்டை செய்ய முடியாது நீர் கொடுத்த நல்ல ஈவுக்காய் செபிக்கிறோம் ஆண்டவரே.
ஒரு ராபா சந்து ராபா பாபா. இவர்கள் தேசத்திற்கு ஆசீர்வாதமான குடும்பமாய், ஆண்டவரே சபைக்கு ஆசீர்வாதமான குடும்பமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து ஆசீர்வதிக்கிறோம். நாட்களில் இவர் கொடுத்த ஐடா யாழிசை என்ற ஆண்டவரே அழகான பெண் குழந்தையை ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே தேசத்திற்கு ஆசீர்வாதமான மகளாக, சபைக்கு ஆசீர்வாதமான மகளாக, ஒரு தெபராவாக நீர் எழுப்ப வேண்டும் என்று ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.